வணக்கம். இது டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கான ஒரு வீடியோ. போர்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன டாபிக் அப்படிங்கிறது. என்னென்னா மின்காந்த தூண்டல், electromagnetic induction அப்படின்னு சொல்லுவோம். மின்காந்த தூண்டல் இதை கண்டுபிடிச்சவங்க வந்து மைக்கேல் ஃபேரடே. நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். மைக்கேல் ஃபேரடே கண்டுபிடிச்ச மின்காந்த தூண்டல் ஒரு அறிவியலில் மிகப்பெரிய ஒரு புரட்சி அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, நமக்கு இப்போ கமர்ஷியலாக நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய மின்சாரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் மின்சாரம் உற்பத்தி பண்ணுறாங்க. எல்லா ஜெனரேட்டருமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மின்காந்த தூண்டல் அப்படிங்கிற தத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. ஸோ இந்த மின்காந்த தூண்டல் அப்படிங்கிற ஒன்று வந்து கண்டுபிடிக்கல அப்படின்னா நமக்கு வந்து இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாக நமக்கு வந்து மின்சாரம் கிடைக்குது இல்லையா, ஜெனரேட்டர் யூஸ் பண்ணி, அந்த ஒரு இதே கிடைக்காம போயிருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து எலக்ட்ரிக் செல்லு, மின்கலம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வால் கிளாக்கு, மொபைலில் இதெல்லாம் பேட்ரி யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பேட்ரியில் தான் மின்சாரம் உற்பத்தி பண்ண பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தது. ஸோ அதை பயன்படுத்தி நம்ம வந்து பெரிய அளவில் நம்ம மின்சாரம் உற்பத்தி பண்ணுறது கஷ்டம். ஸோ அப்போ மிகப்பெரிய அளவில் உலகம் ஃபுல்லாக வந்து கரண்ட்டு சப்ளை பண்ணுறதுக்கு நம்ம இப்போ நிறைய மின் நிலையங்கள் இருக்குது இல்லையா. அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையமாக இருந்தாலும் சரி, தெர்மல் பவர் பிளான்ட்னு சொல்லுவோம், புனல் மின் நிலையமாக இருந்தாலும் சரி, ஹைட்ராலிக் பவர் பிளான்ட்டுன்னு சொல்கிறோம், அட்டாமிக் பவர் பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சோர்ஸ் தான் வந்து வேறு வேறு. அதாவது அந்த ஜெனரேட்டரை சுற்ற வைக்கிறதுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய ஆற்றல், அந்த ஆற்றல் தான் வேறு வேறு வடிவில் வந்து கொடுக்குறாங்களே ஒழிய, அந்த எல்லா ஜெனரேட்டரும் ஒர்க் பண்ணக்கூடிய பிரின்சிபிள் எது, தத்துவம் எது அப்படின்னா இந்த மின்காந்த தூண்டல் அப்படிங்கிற தத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் செயல்படுது. இப்போ என்ன மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், அது பேர்லேயே இருக்குது. மின் அப்படின்னா மின்சாரத்தை குறிக்கக்கூடியது, காந்த அப்படின்னா காந்த புலத்தை குறிக்கக்கூடியது, தூண்டல் அப்படின்னா என்னென்னா இண்டக்ஷன் அப்படின்னா ரெண்டு பொருள்களுக்கு இடையில வந்து நேரடி தொடர்பு இருக்காது, ஃபிசிக்கல் கான்டாக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நேரடி தொடர்பு இருக்காது. ஒரு பொருள் இன்னொரு பொருளை தொட்டுக்காது. அப்படி தொட்டுக்காமையே ஒரு பொருள் வந்து இன்னொரு பொருளில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னா அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், தூண்டல் அப்படின்னு சொல்கிறோம், இண்டக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ இந்த மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், கீழே சொல்லியிருக்கோம், மூடிய சுற்றுடன் தொடர்புடைய காந்த பாயம் மாறும்போது அந்த சுற்றில் மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. மீ இ வினா மின்னியக்கு விசை, மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. இப்போ முதல்ல ஒவ்வொரு வேர்டுக்கும் நமக்கு வந்து மீனிங் தெரியணும். மூடிய சுற்று அப்படின்னா என்ன, ஒரு சுற்றுனா என்னது, எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே வந்து முடிக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பிச்சுருள், இது வந்து ஒரு கம்பிச்சுருள், இது வந்து ஒரு கேல்வனாமீட்டர். கேல்வனாமீட்டர் நம்மளுக்கு தெரியும், மின்சாரத்தை அளக்கக்கூடிய ஒரு கருவி தான் கேல்வனாமீட்டர். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மூடிய சுற்று இல்லையா? இங்கே ஆரம்பிச்சதுன்னா திரும்ப மறுபடியும் இப்படியே வந்து என்னது இங்கே முடியுது, அதனால் மூடிய சுற்று அப்படின்னு சொல்கிறோம். இங்கே ஏதாவது வந்து பிரேக் ஆகிருக்கு அப்படின்னா அது வந்து மூடிய சுற்றுன்னு நம்ம சொல்ல முடியாது, திறந்த சுற்றாயிரும். ஸோ இங்கே இது வந்து மூடிய சுற்றுன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மூடிய சுற்றுடன் தொடர்புடைய காந்த பாயம், காந்த பாயம்னா என்ன அப்படின்னா காந்தப்புல கோடுகளுடைய எண்ணிக்கை, ஒரு குறிப்பிட்ட பரப்பின் வழியாக செல்லக்கூடிய காந்தப்புல கோடுகளுடைய எண்ணிக்கை தான் நம்ம என்ன சொல்கிறோம், காந்த பாயம் அப்படின்னு சொல்லுவோம், மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா காந்தப்புல கோடுகள் இருக்குது, ஒரு காந்தம் இருக்குது, சட்டகாந்தம் இருக்குது, அதில் வடமுனை தென்முனை, அதை சுற்றி காந்தப்புல கோடுகள் இருக்கு இல்லையா? இந்த காந்தப்புல கோடுகள் ஒரு குறிப்பிட்ட பரப்பின் வழியாக செல்லக்கூடிய காந்தப்புல கோடுகள் பேர் தான் காந்த பாயம்னு சொல்லுவோம், மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ். மாறும்போது அது வந்து மாறணும், அப்படி மாறும்போது தான் என்னது அந்த சுற்றில் மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. மின்னியக்கு விசைனா என்ன? எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ். மின்னியக்கு விசைனா ஒரு வோல்டேஜ், அவ்வளோதான். நம்ம நம்ம செல்லு இருக்குது, நம்ம செல்லில் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வோல்டேஜ் அதான் மின்னியக்கு விசை அப்படின்னு சொல்கிறோம். அது தூண்டப்படுது. எப்படி வந்து ஒரு செல்லில் எலக்ட்ரிக் செல்லில் ஒரு பக்கம் ப்ளஸ்ன்னு ஒரு பக்கம் மைனஸ் அப்படின்னா அதுக்கு இடையில வந்து என்ன இருக்குது, ஒரு வோல்டேஜ் உருவா அந்த செல்லை வந்து உற்பத்தி பண்ணணும்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் வந்து என்னது இந்த நிகழ்ச்சியில் ஒரு வோல்டேஜ் உருவாகுது, அது தூண்டப்படுது. தூண்டப்படுறதுனா என்னன்னு சொல்லிட்டோம், நேரடி கான்டாக்ட் இருக்காது. இப்போ இந்த இந்த கம்பிச்சுருளுக்கும் இந்த மேக்னெட்டுக்கு இடையில நேரடி தொடர்பு கிடையாது. இந்த க இந்த காந்தம் வந்து கம்பிச்சுருளை போயிட்டு நேரடியாக டச் பண்ணாது, அதுதான் தூண்டல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதுதான் மின்காந்த தூண்டல் அப்படின்னு சொல்லுவோம். இதை கண்டுபிடிச்சது மைக்கேல் ஃபேரடே. ஒரு மூடிய சுற்றுடன் தொடர்புடைய காந்த பாயம் மாறும் பொழுது அந்த சுற்றில் மின்னியக்கு விசை தூண்டப்படுது. இப்போ எப்படி தூண்டப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த படத்தில் நம்ம பார்க்குறது வந்து என்னென்னா ஒரு கம்பிச்சுருள், அதை கேல்வனாமீட்டரோட இணைச்சிருக்கோம். இப்போ இந்த மேக்னெட்டை வந்து என்ன பண்ணோம்னா முன்னாடி நகர்த்துறோம். இப்படி முன்னாடி நகர்த்துறப்ப என்ன ஆகுதுன்னா, இங்க பாருங்க, இது வந்து பின்னாடி இருக்குது. ரொம்ப இந்த கம்பிச்சுருளுக்கும் மேக்னெட்டுக்கு இடையில உள்ள கேப் வந்து அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிறப்ப இந்த கம்பிச்சுருளோடு தொடர்புடைய காந்தப்புல கோடுகளுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு கோடு தான், இந்த கோடு மட்டும் தான், ரெண்டு கோடு மட்டும் தான் அந்த கம்பிச்சுருளோடு தொடர்பு கொள்ளுது. எங்கே கம்பிச்சுருளிலேருந்து காந்தம் வந்து விலகி இருக்கிறப்ப, தள்ளி இருக்கிறப்ப. அதே காந்தத்தை வந்து பக்கத்தில் கொண்டு வந்திருக்கும். இந்த டயக்ராமில் என்ன காமிக்கிறோன்னா, கம்பிச்சுருளுக்கு பக்கத்தில் காந்தத்தை கொண்டு வரோம். கொண்டு வரப்ப பார்த்தீங்கன்னா இதோட அந்த கம்பிச்சுருளோட நிறைய காந்தப்புல கோடுகள் வந்து இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இது மாதிரி கம்பிச்சுருளோடு காந்த தொடர்புடைய காந்த பாயம் மாறும் பொழுது, நல்லா கவனிக்கும், இந்த வேர்டு வந்து ரொம்ப முக்கியம். கம்பிச்சுருளோடு தொடர்புடைய காந்த பாயம் மாறும்போது அப்படிங்கிறது முக்கியம். மாறுறப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த சுற்றுல, இந்த மூடிய சுற்றுல ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுது. அதாவது ஒரு வோல்டேஜ் உருவாகுது. வோல்டேஜ் உருவானா என்ன ஆகும்? இப்போ ஒரு செல்லு இருக்குது, இந்த மாதிரி ஒரு செல்லு இருக்குன்னு வச்சுக்கோமே, எலக்ட்ரிக் செல்லு. இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். இதில் வந்து ஒரு க கம்பியை வந்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னது, இதில் கரண்ட் உருவாகுது. ஏன்னா இதுக்கிடையில வோல்டேஜ் இருக்குது, அதான் மின்னியக்கு விசை. ஓகே, இப்போ one point five voltage cell அப்படின்னா அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்டேஜ் அப்படிங்கிறது அந்த ரெண்டு முனைகளுக்கு இடையில உள்ள மின்னியக்கு விசை. அதை ரெண்டையும் ஒரு ஒயரில் கனெக்ட் பண்ணோம்னா எனது ஒயரில் வந்து கரண்ட் உருவாகுது. அதே மாதிரி என்ன ஆகும், இந்த மேக்னெட்டை நகர்த்துறப்ப, முன்னையும் முன்னையும் நகர்த்துறப்ப இந்த கம்பிச்சுருளில் மின்னியக்கு விசை உருவாகுது.
வோல்டேஜ் உருவாகுது. அப்போ என்ன ஆகும்னா இந்த கம்பிச்சுருளில் இந்த சுற்றில் மூடிய சுற்றில் மின்னோட்டம் பாயும், மின்னோட்டம் உருவாகும். அந்த மின்னோட்டம் பாயறதை என்ன எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? மின்னோட்டம் பாயறது மின்னோட்டம் பாயறதை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது இல்லையா? எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரு பல்பு எரியுது அப்படின்னா அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து கேல்வனாமீட்டரில் என்ன ஆகும்னா அந்த குறிமுள் வந்து இப்படி இருக்குல்ல, இது வந்து ஜீரோன்னு அர்த்தம். ஜீரோவுக்கு நேராக இருக்கும் எப்போதும். கரண்ட்டு போகலை அப்படின்னா ஜீரோவுக்கு நேராக இருக்கும். கரண்ட் இது வழியாக கேல்வனாமீட்டர் வழியாக கரண்ட்டு போணுச்சுன்னா இந்த குறிமுள் வந்து இப்படி விலகும். அப்படி விலகிறத வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? இந்த க சுற்றில் மின்னோட்டம் உருவாகுது, மின்னோட்டம் பாயுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் எப்போல்லாம் அந்த மேக்னெட்டை வந்து நகர்த்துறோமோ அப்போல்லாம் அந்த குறிமுள் வந்து என்ன ஆகும்னா இப்படி இப்படி விலகிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ குறிமுள் விலகிறது எதை காமிக்குதுன்னா அந்த கேல்வனாமீட்டர் வழியாக மின்னோட்டம் பாயறதை காமிக்குது. இந்த மின்னோட்டம் எப்படி உருவாகுது அப்படின்னா மின்னோட்டம் எங்கே உருவாகும்? ஒரு மின்னியக்கு விசை, வோல்டேஜ் இல்லாமல் மின்னோட்டம் உருவாகுது. அந்த மின்னியக்கு விசை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைன்னு சொல்கிறோம். அந்த மின்னியக்கு விசை எதனால் உருவாகுது? காந்த பாயம் மாறுறதுனால. இந்த மேக்னெட் நகர்த்துறப்ப முன்னே முன்னே நகர்த்துறப்ப என்ன ஆகுது? இதோ இந்த கம்பிச்சுருளத்துடைய காந்த பாயம் மாறுது. அதனால தான் மின்னியக்கு விசை தூண்டப்படுது. இந்த நிகழ்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? மின்காந்த தூண்டல்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதுதான் நமக்கு வந்து என்னது, நான் சொன்ன மாதிரி ஜெனரேட்டரில் இருக்கக்கூடியது. ஜெனரேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பிச்சுருள் இருக்கும், காந்தம் இருக்கும். அதுக்கிடையில் என்னென்னா இந்த க கம்பிச்சுருள் வந்து நிலையாக இருக்கலாம், காந்தத்தை வந்து சுற்ற வைக்கணும். சுற்றுறப்ப என்ன ஆகும்னா அந்த கம்பிச்சுருளில் வோல்டேஜ் உருவாகும். அந்த கம்பிச்சுருளுடைய முனைகளை ரெண்டு முனைகளை வந்து கனெக்ட் பண்ணுறப்ப அதுலேருந்து நம்ம கரண்ட் எடுக்கலாம். இதுதான் வந்து ஜெனரேட்டரில் இருக்கக்கூடியது. அந்த காந்தத்தை வந்து சுத்த வைக்கிறதுக்கு, ஜெனரேட்டரில் இருக்கக்கூடிய காந்தத்தை சுத்த வைக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், பல்வேறு ஆற்றல் மூலங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். தண்ணியை வந்து டேம் பண்ணி ஸ்டோர் பண்ணி மேலேருந்து தண்ணியை கொட்ட வச்சோம்னா அந்த தண்ணியோட ஆற்றல் மேலேருந்து கீழே விழுறப்ப அது போயிட்டு அந்த ஜெனரேட்டர் டர்பைனை சுற்றும். அப்போ என்ன ஆகும், இந்த இதுதான் கம்பிச்சுருளுக்கும் காந்தத்துக்கும் இடையில உள்ள தொடர்புடைய காந்த பாயம் மாறும் பொழுது மின்னியக்கு விசை தூண்டப்படுது. அப்படி தான் கரண்ட் உருவாகுது. அதே மாதிரி வந்து நிலக்கரி எரித்து அதில் வரக்கூடிய ஹீட்டை என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியை ஹீட் பண்ணுவாங்க. அந்த தண்ணியை வந்து நீராவியாக மாறும். அந்த நீராவி வந்து அதிக ப்ரெஷரோடு போயிட்டு ஜெனரேட்டரோட டர்பைனில் மோதுறப்ப என்னென்னா ஜென்ரேட்டர் வந்து உள்ளே ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அங்கேயும் உள்ளே என்ன நடக்குது, அந்த மேக்னெட் வந்து சுற்றுறப்ப காயில் கடையில் சுற்றுறப்ப என்னென்னா அங்கே இதே பிரின்சிபிளில் நமக்கு கரண்ட்டு உற்பத்தி ஆகுது. இதே மாதிரி தான். ஓகேயா, ரைட். இங்கே ஜெனரேட்டரை பயன்படுத்தி நம்ம மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த மின்காந்த தூண்டல் தான் தத்துவமாக செயல்படுது. இதை கண்டுபிடிச்ச மைக்கேல் ஃபேரடே. ஓகே, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. ம் ரைட். இப்போ இதுக்கு வந்து ஒரு demo வந்து நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு எளிமையான ஒரு demo, இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக அதை வந்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நம்ம அந்த மின்காந்த தூண்டல் அதை வந்து செஞ்சு பார்க்குறதுக்கு அந்த நிகழ்ச்சிக்காக மின்காந்த தூண்டல் தத்துவத்தை செயல்முறையில் செஞ்சு பார்க்குறதுக்கான ஒரு சின்ன எளிமையான ஒரு அமைப்பு கருவி. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இதுதான் கேல்வானோமீட்டர்னு சொல்கிறது. இது வந்து கேல்வானோமீட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா ஜி அப்படின்னு வந்து போட்டிருக்கோம், தெரியுதா? இது வந்து ஜிங்கிறது ஜி ஃபார் கேல்வானோமீட்டர், ரைட். அடுத்து வந்து இந்த கேல்வானோமீட்டர் என்ன பண்ணுறோன்னா, உள்ள இது வந்து பார்த்திங்கன்னா கம்பிச்சுருள். இது வந்து ஒரு கம்பிச்சுருள், காப்பர் மெல்லிய தாமிர கம்பிகளால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே கம்பி தான், மெல்லிய கம்பி. அதை வந்து நீளமான கம்பி, இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுற்றி வச்சுருக்காங்க. இந்த சிலிண்டரில் உருளை உருளையில் நிறைய சுற்று, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சுற்று, ஐநூறு சுற்றுகள் இருக்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை நிறைய சுற்றிருக்காங்க. அப்போ அதிக எண்ணிக்கையில் உள்ள ஒரு தாமிர கம்பிச்சுருள் இது. ஓகே, இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கேல்வானோமீட்டரோட உள்ளே வந்து இணைச்சிருக்காங்க. ரைட். அடுத்து என்னென்னா, இது வந்து எல்இடி பல்பு. இது இந்த இதில் வந்து இப்போ ஒர்க் ஆகலை. இந்த கேல்வானோமீட்ரு வந்து ஆப்ரேட் பண்ணுறப்ப இந்த கீ பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, சுவிட்ச் இருக்குது. இந்த மேல் பக்கம் ஆன் பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த பல்பு வந்து எரியிற மாதிரியும், இந்த கீழ் பக்கம் ஆன் பண்ணோம்னா கேல்வானோமீட்டர் ஒர்க் ஆகிற மாதிரியும் வச்சுருக்காங்க. பட் எல்இடி பல்பு வந்து ஒர்க் ஆகலை இந்த டிவைஸில், அதை விட்டுருவோம். அப்போ இந்த கேல்வானோமீட்டரை வச்சு நம்ம இந்த மின்காந்த தூண்டல் நிகழ்ச்சியை வந்து விளக்கலாம். இப்போ இது இதுக்குள்ளே பாருங்கள், இந்த சிலிண்டருக்குள்ளே வந்து இன்னொரு சிலிண்டர் இருக்குது, இது இருக்குது. இது வந்து என்னென்னா ஒன்றும் இல்லை, இது வந்து மேக்னெட். வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், முனையில் வந்து தெரியுது இல்லையா? இது வந்து நமக்கு ஒரு மேக்னெட், ஒரு சின்ன மேக்னெட், ஆனால் ஸ்ட்ராங்கான ஒரு மேக்னெட் இது உள்ளே வச்சுருக்காங்க. இது எப்படின்னா, இங்கே பாருங்கள், கையில் வந்து காயின் வச்சுருக்கேன். இந்த இது மேக்னெட் தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக சொல்கிறாங்க பாருங்கள் இல்லையா? இது வந்து ஒரு மேக்னெட், முனையில் இந்த முனையில் இருக்குது, இந்த முனையில் மேக்னெட் இருக்குது. ஸோ இந்த மேக்னெட்டை இந்த இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ரைட். இப்போது இதை வச்சுட்டு நம்ம இந்த மின்காந்த தூண்டல் அதை வந்து எப்படி விளக்குறோம் அப்படின்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ கேல்வானோமீட்டரில் வந்து பாருங்கள், பாயிண்ட்ரு வந்து எதில் இருக்குது? ஜீரோவில் இருக்குது, தெரியுதா? பாயிண்ட் வந்து ஜீரோவில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேல்வானோமீட்டர் வழியாக எந்த மின்னோட்டமும் பாயலை அப்படின்னு அர்த்தம். கேல்வானோமீட்டர் வழியாக மின்னோட்டம் பாயாதப்போ தான் அது வந்து ஜீரோவில் இருக்கும். மின்னோட்டம் பாஞ்சுதுன்னா அந்த குறிமுள் வந்து விலகல் அடையும். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், நம்ம போர்டில் வந்து பா பார்த்தோம் இல்லையா, இந்த இடத்துல கம்பிச்சுருள் நிலையாக இருக்குது, மேக்னெட்டை வந்து முன்னையும் முன்னையும் நகர்த்துறேன். அப்போ வந்து இதில் வந்து ஒரு வோல்டேஜ் உருவாகுது, கேல்வானோமீட்டரில் குறிமுள் விலகும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதை வந்து இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். இங்கே வந்து பாருங்கள், இந்த இதுதான் வந்து நமக்கு கம்பிச்சுருள் இல்லையா? இந்த கம்பிச்சுருளில் நான் என்ன பண்ணுறேன், இந்த முனையில் மேக்னெட் இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த இடத்துல நமக்கு வந்து மேக்னெட் இருக்கு இல்லையா? இந்த மேக்னெட்டை அந்த கம்பிச்சுருள் உள்ளே வந்து நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள் பாருங்கள் இப்போ இந்த மேக்னெட்டை அந்த கம்பிச்சுருள் வழியாக உள்ளே நுழைக்கிறேன். அப்போ என்ன ஆகும், இந்த மேக்னெட்டை மேலேயும் கீழேயும் நான் வந்து அசைக்கிறப்ப இந்த கம்பிச்சுருளோடு தொடர்புடைய காந்த பாயம், இந்த மேக்னெட்டோட காந்தப்புல கோடுகள் வந்து என்ன ஆகும், இந்த கம்பிச்சுருளோடு தொடர்பு கொள்ளும் இல்லையா? அப்படி தொடர்பு கொள்கிறப்ப என்ன ஆகும், இந்த மேக்னெட் அசையாமல் இருந்ததுன்னா அந்த காந்த பாயம் மாறாது. இந்த மேக்னெட்டை நான் மேலே இங்கேயும் நகர்த்துறப்ப என்ன ஆகும், அந்த காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்படும் இல்லையா? ஏன்னா அந்த மேக்னெட் வந்து தூரம் இருக்கிறப்ப அது இந்த கம்பிச்சுருளோடு தொடர்புடைய காந்த காந்தப்புல கோடுகளுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும். இதை உள்ளே நுழைக்கிறப்ப என்ன ஆகும், இந்த கம்பிச்சுருளோடு தொடர்புடைய அந்த காந்த பாயத்தினுடைய அளவு வந்து அதிகமாகும், காந்தப்புலங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ இந்த கம்பிச்சுருளில் மின்னியக்கு விசை தூண்டப்படும், அதனால் மின்னோட்டம் உருவாகும். அந்த மின்னோட்டத்தை கேல்வனாமீட்டரு காட்டி கொடுக்கும் இல்லையா? இப்போ நம்ம வந்து அதை வந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து இப்போ நான் அந்த மேக்னெட்டை மேலே எங்கேயும் அசைக்கிறேன். அப்போ இந்த குறிமுள் வந்து பார்த்திங்கன்னா கேல்வனாமீட்டரில் குறிமுள் வந்து விலகிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரியுதா? தெரியுதா? மேக்னெட்டை மேலே எங்கேயும் அசைக்கிறப்ப இந்த குறிமுள் வந்து விலகும், ரெண்டு பக்கம் மாறி மாறி போகிறது தெரியும் உங்களுக்கு, தெரியுதா? இப்போ இதுதான். அப்போ என்ன அர்த்தம், மேக்னெட் மேலே எங்கேயும் அசைக்கிறதுங்கிறது அந்த கம்பிச்சுருளோடு தொடர்புடைய காந்த பாயம் மாறுது, அது மாறும்போது மின்னியக்கு விசை தூண்டப்படுது, அதனால் அந்த கம்பிச்சுருளில் மின்னோட்டம் உருவாகுது, அந்த மின்னோட்டத்தை தான் அந்த கேல்வனாமீட்டர் காட்டுது, அதனால தான் குறிமுள் விலகுது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ ஒரு விஷயம் கவனிங்க, இந்த மேக்னெட்டை நான் நகர்த்திக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அங்கே டிஃப்ளெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும், குறிமுள் விலகல் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். மேக்னெட்டை வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னா அங்கே பாருங்க, நகர்த்தல, நகர்த்தவே இல்லை. அது உள்ளே இருந்தாலும் சரி, வெளியில தான் இருக்கணும் இல்லை, உள்ளே தான் இருக்குது, கம்பிச்சுருள் உள்ளே தான் இருக்குது, ஆனால் நான் அசையாமல் இருக்குது. அசையாமல் இருந்ததுன்னா அங்கே மின்னியக்கு விசை தூண்டப்படாது, மின்னோட்டம் உருவாகுதுன்னு அர்த்தம். அப்போ மேக்னெட் உள்ளே இருக்கா வெளியில் இருக்காங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. நமக்கு கீவேர்டு என்னென்னா, அங்கே பாருங்கள், போர்டில் பாருங்கள், ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் இல்லையா, என்னது இந்த மாறும்போது அப்படின்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். மாறும்போது என்னது, காந்தப்பாயம் மாறணும். காந்தப்பாயம் எப்போ மாறு எப்போ வந்து மின்னியக்கு விசை தூண்டப்படும் அப்படின்னா காந்தப்பாயம் வந்து மாறும்பொழுது தான் மின்னியக்கு விசை தூண்டப்படும், சரியா? அப்போ காந்தப்பாயம் மாறுறதுன்னா எப்போ மாறும், மேக்னெட் வந்து நம்ம வந்து மூவ் ஆனால் தான் என்ன ஆகும், அதற்கு தொடர்புடைய காந்தப்பாயம் வந்து மாறும். மேக்னெட் அசையாமல் இப்படியே இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து என்னது, காந்தப்பாயம் மாறாது. கம்பிச்சுருளோட தொடர்புடைய காந்தப்பாயத்தில் மாற்றமே இருக்காது. கந்தி கம்பிச்சுருளோட தொடர்புடைய காந்தப்பாயத்தில் மாற்றம் இல்லை அப்படின்னா அப்போ வந்து நமக்கு மின்னியக்கு விசை தூண்டப்படாது. அதனால தான் பாருங்கள், மேக்னெட் உள்ளே இருந்தாலும் கம்பிச்சுருளுக்கு உள்ளே இருந்தாலும் கேல்வனாமீட்டரில் வந்து குறிமுள் வந்து விலகல் இல்லவே இல்லை. என்ன காரணம்னா காந்தப்பாயத்தில் மாற்றம் ஏற்படலை. அப்போ காந்தப்பாயத்தில் மாற்றம் இருக்கும் பொழுது தான் மின்னியக்கு விசை தூண்டப்படும் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். அடுத்தது இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தா, இந்த மேக்னெட்டை பாருங்கள், உள்ளே நுழைக்கிறப்ப உள்ளே நுழைக்கிறப்ப குறிமுள் எந்த பக்கம் விலகுதுன்னு பாருங்கள். இந்த பக்கம் விலகுது, ரைட் சைடு. வெளியில் இழுக்கிறப்ப பாருங்கள், லெஃப்ட் சைடு போயிட்டு வரும், தெரியுதா? உள்ளே நுழைக்கிறப்ப ரைட் சைடு போயிட்டு ஜீரோக்கு வரும், வெளியில் இருக்கிறப்ப லெஃப்ட் சைடு போயிட்டு ஜீரோக்கு வரும். இப்படி தெரியுதா? உள்ளே உள்ளே நுழைக்கிறப்ப ரைட் சைடு போயிட்டு குறிமுள் வருது, வெளில இழுக்கிறப்ப லெஃப்ட் சைடு போயிடுது. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, மேக்னெட்டை உள்ளே நுழைக்கிறப்ப என்ன ஆகும்னா காந்தப்பாயம் அதிகரிக்கும். காந்தப்பாயம் அதிகரிக்கும் போதும் மின்னியக்கு விசை தூண்டப்படும். மேக்னெட்டை வெளியில் இழுக்கிறப்ப என்ன ஆகும்னா அப்போது காந்தப்பாயம் மாறும். அப்போ என்ன குறையும், காந்தப்பாயம் வந்து குறையும். புரியுதா? உள்ளே நுழையிறப்ப காந்தப்பாயம் அதிகரிக்குது, அதனால் மின்னியக்கு விசை தூண்டப்படுது. வெளியில் இழுக்கிறப்ப என்னது, காந்தப்பாயம் குறையுது, அதனாலேயும் மின்னியக்கு. அப்போ காந்தப்பாயம் அதிகரித்தாலும் மின்னியக்கு விசை தூண்டப்படும், குறைஞ்சாலும் மின்னியக்கு விசை தூண்டப்படும். ஆனால் என்ன காரணம், ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா திசை வந்து மாறுது. இந்த குறிமுள் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் போகிறது வந்து எதை சார் குறிக்குது அப்படின்னா மின்னோட்டத்தினுடைய திசை வந்து மாறுது. அதாவது குறிமுள் வந்து ரைட் சைடு போகுது அப்படின்னா கம்பிச்சுருளில் ஒரு திசையில் மின்னோட்டம் பாயுதுன்னு அர்த்தம். குறிமுள் வந்து லெஃப்ட் சைடு போகுது அப்படின்னா மின்னோட்டம் வந்து எதிர் திசையில் பாயுதுன்னு அர்த்தம். அதனால தான் இந்த தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய மின்சாரம் வந்து மாறு திசை மின்னோட்டம்னு சொல்கிறாங்க. பாருங்க, குறிமுள் வந்து இந்த கம்பிச்சுருள் இந்த மேக்னெட் முன்னையும் பின்னையும் போயிட்டு வரப்ப குறிமுள் வந்து left to right left to right மாறி மாறி போகுது இல்லை. அதனால தான் நமக்கு இந்த தத்துவத்தின் அடிப்படையில் உற்பத்தி பண்ணக்கூடிய மின்சாரம் வந்து மாறு திசை மின்னோட்டமாக இருக்குது. நமக்கு உற்பத்தி ஆகக்கூடிய மின்னோட்டம் வந்து மாறு திசை மின்னோட்டம். இப்போ நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுற கரண்ட் எல்லாமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேனு, லைட்டு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற கரண்ட் எல்லாமே மாறு திசை மின்னோட்டம், ஏசி அப்படின்னு சொல்லுவோம், ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டுன்னு சொல்லுவோம். அது ஏன் அப்படின்னா இந்த தத்துவத்தின் அடிப்படையில் உற்பத்தி பண்ணுறதால தான் நமக்கு மாறு திசை மின்னோட்டம் கிடைக்குது. ஏன்னா இந்த மாதிரி மேக்னெட் முன்னே போகிறப்ப ஒரு திசையில் மின்னோட்டம் பாயுது, வெளியில் இருக்கிறப்ப மின்னோட்டம் எதிர் திசையில் பாயுது. அதனால் நம்ம இப்படி தான் நகர்த்தி ஆகணும். அப்போ மின்னோட்டம் வந்து என்ன ஆகும்னா மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மாறு திசை மின்னோட்டம் தான் உற்பத்தி ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகேயா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த மின்னோட்டத்தினுடைய அளவெல்லாம் அதிகரிக்கணும் அப்படின்னா எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒன்று இந்த மேக்னெட் வந்து இயங்குது இல்லையா, அதனுடைய ஸ்பீடை வந்து அதிகப்படுத்தணும், அல்லது அந்த மேக்னெட்டோட பவரை வந்து அதிகப்படுத்தணும், காந்தப்புலத்தினுடைய வலிமையை வந்து அதிகப்படுத்தணும். அடுத்தது வந்து இந்த கம்பிச்சுருளுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, இந்த கம்பிச்சுருளுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தினோம்னாலும் நமக்கு வந்து என்ன ஆகும், இதில் உருவாகக்கூடிய மின்னோட்டத்தினுடைய அளவை வந்து நம்ம அதிகப்படுத்தலாம். ஓகே, இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள். இதில் இந்த மின்காந்த தூண்டலினுடைய முக்கியமான விஷயங்கள். ஓகே, ஸோ இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு, மைக்கேல் ஃபாரடேனுடைய முக்கியமான கண்டுபிடிப்பு மின்காந்த தூண்டல். இது வந்து இப்போ இந்த demo வச்சு நம்ம பார்க்குறப்ப அந்த மின்காந்த தூண்டல் எப்படி நடக்குது, அதனுடைய முக்கியமான பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி. மீண்டும் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.